I was Samanath. So இந்த வாரத்தின் என் பார்வையில் உலகச் சந்தைகள் ஸோ எப்படி இருந்தது? ரெஸ்ட் ஆஃப் the market, நம்ம இந்தியா மார்க்கெட் தவிர rest of the market, American market, European market, rest of Asia Pacific மார்க்கெட்லாம் எப்படி இருந்ததுன்னு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ எதுக்காக இது பார்க்கணும் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஒரு லாங் டேர்மில் மார்க்கெட்டை நிலைச்சு நின்று நாலு காசு பார்க்கணும் அப்படின்னாக்கா, நம்ம இந்தியன் மார்க்கெட் மட்டும் நமக்கு டீப்பாக தெரிஞ்சிருந்தால் பத்தாது. நமக்கு வந்து இந்தியன் மார்க்கெட் எந்த அளவுக்கு டீப்பாக தெரியுமோ அதே மாதிரி ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நம்ம உலக மார்க்கெட்டில் தேவையில்லை என்ன கூட ஒரு மேலோட்டமான ஒரு விசாலமான பார்வை வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அந்த வகையில் தான் இந்த வீடியோ வந்து ஒரு ஹொலிஸ்டிக் வியூவாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் ஒன்றும் இருக்காது, ஈஸியாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுறது நம்ம ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பவுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு தாழ்மையான வேண்டுகோள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம இந்த வேர்ல்டு மார்க்கெட்டு பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து மொத்தம் ஒரு முக்கியமான ஒரு 4 இண்டெக்ஸ் இருக்குது. ஒன்று வந்துட்டு America index, European index, Asia Pacific index, then world index. So எல்லாமே இந்த MSCI Index இது எல்லாமே சொல்லுவாங்க. MSCI இது மார்கன் ஸ்டான்லியோடைய இண்டெக்ஸ் இது. ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்கா இண்டெக்ஸ் அப்படின்னாக்கா நம்ம வந்து உடனே யூஎஸ் மார்க்கெட்டோடைய இண்டெக்ஸ் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அமெரிக்கா இண்டெக்ஸ்னால் டோட்டல் ரீஜன், அமெரிக்கன் ரெண்டு கான்டினென்ட் இருக்குது, North America, South America. So USA அப்படின்றது நார்த் அமெரிக்காவில் இருக்கிற ஒன் ஆஃப் the country, அவ்வளோதான். பட் நம்ம வந்து டோட்டல் ரீஜனுக்கான இண்டெக்ஸ் தான் இது. கனடா, யூஎஸ், மெக்சிகோ, தென் வந்து Panama, El Salvador, Brazil, Venezuela, Argentina, Chile. So இந்த மாதிரி டோட்டல் ரீஜனுக்கான ஒரு இண்டெக்ஸ் தான் அமெரிக்கா இண்டெக்ஸ். ஸோ இந்த இண்டெக்ஸ் எப்படி இருந்தது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா இந்த வாரத்தில் இந்த மார்க்கெட், இந்த ரீஜன் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணது நமக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி யூரோப் இண்டெக்ஸ் அப்படின்னு நம்ம வந்து ஒன்லி யூரோப்பியன் ரீஜன் அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. பிரேசில், கனடா, ஜெர்மனி இந்த மாதிரி மட்டுமே கிடையாது. Along with that Middle East இருக்குது, தென் வந்து African countries, Arab countries, African countries. So இந்த டோட்டல் இந்த ரீஜனுக்கான ஒரு இண்டெக்ஸ் தான் வந்து MSCI Europe index அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது MSCI Asia Pacific index. இது நம்ம இந்தியா உட்பட China, then Australia, Japan, Taiwan. So இங்கே இருக்கிற ஒரு முக்கியமான கண்ட்ரிஸ், இங்கே இருக்கிற மார்க்கெட்டுக்கான ஒரு இண்டெக்ஸ் தான் வந்து ஏசியா பசிபிக் இண்டெக்ஸ். தென் இந்த மூணு இண்டெக்ஸும் உள்ளடக்கிய டோட்டலாக வந்து ஒரு இண்டெக்ஸு, அது MSCI world index. So இதை வந்து நம்ம தனித்தனியாக பார்க்கும்போது அந்த ரீஜன் வைஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணது, கம்பேரிட்டிவ் நம்முடைய இந்தியன் மார்க்கெட், நம்ம Nifty எப்படி பெர்ஃபார்ம் பண்ணது, world rest of the market எப்படி பெர்ஃபார்ம் பண்ணது, வேர்ல்டு மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணது அப்படின்றது ஒரு மேலோட்டமான ஒரு விசாலமான பார்வை நமக்கு கிடைச்சிரும். ஸோ இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த MSCI world index, MSCI index என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு பிகினிங்கில் ஒரு செப்பரேட் ஒரு வீடியோ போட்டுருக்கு MSCI world index அப்படின்ட்டு. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலனாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். அதில் வந்து அக்கு வேறு ஆணி வேறு ஃப்ரம் the ஸ்க்ராட்ச்லேருந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி டீப்பாக வந்து சொல்லியிருக்கேன் நான். ஒன்ஸ் அதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிடும். தென் வீக் ஆன் வீக் வந்து பார்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நேராக வந்து இண்டெக்ஸஸில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணது அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து இது வந்து நாலும் வந்து MSCI continent wise index and world index இருக்குது. தென் MSCI வந்து இந்தியாவுக்காக ஒரு செப்பரேட் இண்டெக்ஸ் இருக்குது. எப்படி NSE வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்களே Nifty 50, அதே மாதிரி MSCI வந்து நம்ம இந்தியாவுக்கு ஒரு இண்டெக்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ரெகுலராக இந்த US dollar டவல் நம்ம வந்து ரெகுலர் மார்க்கெட்டில் பார்ப்போம், அதனால் அதை விட்டுறலாம். ஸோ நம்ம பார்க்க வேண்டியது இந்த ஃபஸ்ட்டு வந்து 6 மட்டும்தான் மெயினாக பார்க்குறது, ரைட். ஸோ இந்த வீக்லி இண்டெக்ஸ் 1 வீக் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதுதான் நம்ம இந்த வீக்லி பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் எப்படின்றது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அமெரிக்காவிலேருந்து பார்த்தலாம். ஸோ அமெரிக்கன் மார்க்கெட் பார்க்கும்போது லாஸ்ட் வீக்கில் அமெரிக்கா மார்க்கெட் ஆனது உடனே அந்த whole region, North America, Central America, South America. So இந்த ஹோல் டோட்டல் ரீஜனுக்கான மார்க்கெட் வந்துட்டு சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல. ஒரு -0.3% வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு, சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. தென் வந்து யூரோப் மார்க்கெட் பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, 0.5% வந்து நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தென் ஏசியா பசிபிக், நம்ம இந்தியா உட்பட இருக்கிற ஏசியா பசிபிக் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 2.75% வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம உள்ளடக்கிய நம்ம மார்க்கெட்டு நம்ம ரீஜனில் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நாம தான் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்றது MSCI world index பார்த்தாலே தெரியும். ஜஸ்ட் 0.04% வந்துட்டு மார்ஜினல் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு, ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்னு சொல்லலாம். அதே தான் Nifty 50 நமக்கு சொல்லுது, ரைட். வேர்ல்டு மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிச்சு அப்படின்னு பார்க்கும்போது 0.33% வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ சூப்பராக போன வாரம் பெர்ஃபார்ம் பண்ணது அப்படின்னாக்கா ஏசியா பசிபிக் மார்க்கெட். கொஞ்சம் சுமாராக வந்து நெகட்டிவ்ல பண்ண ஒரு மார்க்கெட் அப்படின்னாக்கா அமெரிக்கன் மார்க்கெட். நம்ம மார்க்கெட் வந்து இந்தியன் மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக முடிஞ்சிருக்குன்றதை நம்ம இங்கே பார்க்க முடியுது. இது அப்படியே வந்து நம்ம ஷார்ட்டில் எப்படி இருக்குன்றதை பார்த்தோன்னாக்கா இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக வந்தாக்கா நமக்கு இன்னும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிரும், ரைட். ஃபைன். ஸோ இது வந்து world index, American region index, European region index, Asia Pacific index, then MSCI India index. நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்காக கிரியேட் பண்ண அந்த இண்டெக்ஸ் இது. தென் நமக்கு தெரிஞ்ச நம்ம Nifty 50. ஸோ இதோட ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அமெரிக்கன் மார்க்கெட் பார்க்கும்போது ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் -0.3% வந்து நெகட்டிவ்ல போயிருக்கு அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஒரு கேண்டில் இங்கே ஃபார்ம் ஆயிருக்கிறது தெரியும். ஒரு நல்லாவே வந்து டவுன்லோட் பண்ணது கொஞ்சம் ரெக்கவரி கொடுத்து வந்து க்ளோசிங்கில் ஒரு ரொம்ப வந்து டீப்பாக இல்லாமல் வந்து ஒரு மார்ஜினல் நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. தென் யூரோப் மார்க்கெட் பார்க்கும்போது நல்லாவே பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ஒரு 1.5 மாதமாக சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணது. இந்த வாரம் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து அந்த மொமெண்டம் கம்ப்ளீட்டாக காலி. பட் வந்து ஒரு மார்ஜினல் பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்குது நம்ம பார்க்க முடியுது. பட் இதையே ஏசியா பசிபிக் மார்க்கெட் பார்க்கும்போது சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு லாஸ்ட் வீக்கில். கேண்டில் பாருங்கள் எப்படி ஒரு டெசைசிவ் கேண்டில் நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஏசியா பசிபிக் மார்க்கெட் சூப்பராக இருக்குது. குறிப்பாக எதுக்கு ஜப்பான் மார்க்கெட் வந்து ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். தென் MSCI world index பார்க்கும்போது நம்ம மார்க்கெட் பார்த்திங்கன்னா நல்லாவே டவுனில் போயிருந்தது. தென் வந்து லாஸ்ட் டு லாஸ்ட் வந்துட்டு ஒரு கொஞ்சம் நல்லா ரெக்கவரி கொடுத்தது. எஸ்பெஷலி நேற்று பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் Nifty ப்ளஸில் இல்லைன்னா கூட வந்து இன்ஃபி வந்து நல்லாவே கை கொடுத்தது. ஸோ அவங்களுடைய Q3 result சூப்பராக வந்ததுனால நேற்று மட்டும் 5% பாசிட்டிவாக போயிருந்தது. ஒருவேளை வந்து இன்ஃபி நெகட்டிவ் கிடையாது, ஃப்ளாட்டாக முடிஞ்சிருந்தால் கூட வந்து நம்மளது வந்து டீப் நெகட்டிவ்ல போயிருக்கும். காரணம் என்னன்னாக்கா நேற்று வீடியோவில் போஸ்ட் மார்க்கெட் வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள், அதில் கிளியராக சொல்லியிருப்பேன். இன்ஃபி மட்டும் வந்து ஆல்மோஸ்ட் 70 பாயிண்ட் வந்து Nifty க்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தது. ஸ்டில் வந்து ஒரு 28 பாயிண்ட் தான் பாசிட்டிவாக முடிஞ்சிருந்தது. ஒருவேளை அந்த 70 பாயிண்ட் ஃப்ளாட்டாக முடிஞ்சிருந்ததுனாக்கா நம்மளது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பாயிண்ட் நெகட்டிவ்ல போயிருந்திருக்கும். ஸோ நேற்று இன்ஃபியால் காப்பாற்றப்பட்டது. டோட்டலாக பார்க்கும்போது நம்ம மார்க்கெட் லாஸ்ட் வீக்கில் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட் மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். அதே தான் வந்து நமக்கு Nifty யில் அதே கன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியுது. இதில் வந்து நம்ம ஓவராலாக என்ன இது வேர்ல்டு மார்க்கெட் பார்த்தலாம். ஸோ வேர்ல்டு மார்க்கெட் பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு மார்ஜினலாக வந்து ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதை தான் வந்து நம்ம லாஸ்ட்டு ஸ்லைடில் பார்த்தோம். பார்த்திங்கன்னா வேர்ல்டு மார்க்கெட் வந்து 0.33% ஒரு ஜஸ்ட் மைல்டு பாசிட்டிவில் முடிஞ்சிருந்தது. அமெரிக்கன் மார்க்கெட் ஒரு மைல்டு நெகட்டிவ்ல, மற்றது எல்லாமே வந்து கொஞ்சம் பரவாயில்ல. ஏஷியன் மார்க்கெட் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது அப்படின்றது எவர் நமக்கு தெரியுது. ஸோ நம்ம மார்க்கெட்டோட இது கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம மார்க்கெட் வந்து வேர்ல்டு மார்க்கெட்டை பார்க்கும்போது நம்மளது வந்து இன்னும் வந்து சூடு பிடிக்கலை, இன்னும் வந்து பழைய மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளது வந்து எருமை மாட்டு மேலே மழை பெஞ்சு எப்படி இருக்கும், நசராமல் அப்படியே இன்னும் இருக்கும். அது மாதிரி தான் நம்ம மார்க்கெட் இருக்குது. இன்னும் ஃபர்தராக கன்சல்டேஷன் ஆக மேலே போனால் வெல் அண்ட் குட். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டோஜி கேண்டில் மாதிரி இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு டீப் ரெட்டுக்கு அப்புறம் ஒரு டோஜி கேண்டில் வந்தால் நெக்ஸ்ட் கேண்டில் வந்து ஒரு க்ரீன் கேண்டில் வரும்ன்றது ப்ரைஸ் ஆக்ஷனில் வந்து நம்ம பரவலாக வந்து நம்ம பார்க்கக்கூடியது. ஸோ அந்த வகையில் மேபி கம்மிங் வீக்கில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு நியர் ஆல் டைம் ஹை நம்ம அது வந்து 26,323 நினைக்கிறேன், நியர் சம்திங் 23,300. ஸோ அந்த ரேஞ்சு வந்துச்சுனாக்கா பழைய ஆல் டைம் வந்து நம்ம வந்து டச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான் தோணுது.
இந்த 2 நாள் சாட்டர்டே சண்டேல நம்முடைய டேரிஃப் ட்ரம்ப் ஐயா அவர்கள் வந்து திருவாய் மலர்ந்து ஏதாவது ஒரு நெகட்டிவாக பேசாமல் இருந்ததுன்னாக்கா இதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ ஒரு ஹோலிஸ்டிக் வியூ உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு நம்ம ரெகுலர் மார்க்கெட் போஸ்ட் மார்க்கெட் வீடியோவில் திருப்ப மண்டேலேருந்து பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் அகெயின் வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அகெயின் அந்த MSCI Index இருந்தேன் இல்லையா, நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது, அந்த வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ வீக்கெண்டு பொங்கல் ஹாலிடேஸு நல்லா சந்தோஷமாக பதமாக இதமாக நல்லா கொண்டாடுங்க. மண்டே ஒரு புத்துணர்ச்சியோட நம்ம மண்டே சந்திப்போம் போஸ்ட் மார்க்கெட்டில். Until then bye, thank you.